என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
நாராயணா நாராயணா.
திருமாலி திருநாமம் திருமாலி திருநாமம் தினம் தினம் முறை போர்க்கு திருமாலி திருநாமம் தினம் தினம் முறை போர்க்கு தெளிந்தே இன்பம் வளர்ந்தே செல்வம் நிறைந்தே
திருமாலி திருநாமம் திருமாலி திருநாமம் தினம் தினம் முறை போக்கு தெரிந்தேன் இன்பம் தனித்தேன் உன்னருள் பணிந்தேன்.
தெளிந்தே இன்பம் வளர்ந்தே செல்வம் நிறைந்தே தெளிவேதாகும் ஹரிமமோ ஸ்ரீமன் நாராயண
ஹரிமமோ சிவம் நாராயணா.
அணுகாத வினை தீர்க்கும் பரிபூரண ஹரிமமோ ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீநமோ. வேதம் படைக்கவும் விமலனழைக்கவும் ஆதிநாராயணனே அனைத்துமை காத்தேன்றார்.
வேதம் படைக்கவும் விமலனடைக்கவும் ஆதிநாராயணனை அடிபணிந்தால் நலமே.
வேதம் படைக்கவும் விமலனழைக்கவும் ஆதிநாராயணனே அனைத்துமை காத்தேழ்வாய். வேதங்கள் செய்வோம் தீர்த்துகள் செய்வோம் தினப்படி அழைக்கலாம்.
தீவினை செய்வார்க்கும் பிறப்பணி நடப்போர்க்கும்
போதும் நீதானே இந்த உலகிலே, போதும் நீதானே இந்த உலகிலே, பல வடிவிலே உலகிலே
ஓதும் நீதானே இந்த உலகிலே பல வடிவிலே உன்னை செய்ய செய்ய
போதும் நீதானே இந்த உலகிலே பல வடிவிலே இசையிலே திகழ்ந்தாய். ஹரிபவமோ ஸ்ரீமன் நாராயணா.
நாராயணா.
நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நாராயணாய நமக. அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சோத்திர பிரிய சூர்யா, கனகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யானோ அதிகாலையில் சாண முதலிய சந்தியாவதன சற்கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்தில் இருபத்தி ஒரு நரம்பு கூடிய ஓசை ஒளியை தரித்து சகஸ்ர நாமங்களை எல்லாம் ஸ்தோத்திரம் கொண்டு தாயிர் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை சமைக்க மந்திரமுறை அடிப்படையிலே வெள்ளை கலைகொடுத்தை வெள்ளை படம் கொண்டு வெள்ளை கமலத்திலே வீட்டிலப்பா வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு எம்மை சரியாசனம் அமர்வித்த தாயே என்று சொல்லக்கூடிய நாவருக்கு அரசி நா மனதை என்று போற்றக்கூடியவள் என் தாய் கலைவாணியை தரிசித்து அன்னவளின் அனுக்கிரகத்தை பெற்றேன். ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளையும் படைத்தானே என் தந்தை பிரம்மதேவன் அன்னவரை தொழுது ஆசையை பெற்றேன். சக்திக்குள் சிவனையும் சிவனுக்குள் சக்தியும் சேர்த்து அர்த்த நாரீசுவரை கோலம் கண்டு அன்னவளின் அனுக்கிரகத்தை பெற்றேன். பத்து அவதார கதாநாயகன் என் பாட்டன் அந்த பரந்தாமனை தொழுதேன். காரணம், அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையிலே அனைத்து உயிர்களுக்கும் சகலவிதமான செல்வங்களும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே என் பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசியை பெற்றேன். இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துணையப்பட்டு விட்ட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தி சுக்குநூறாக வெடிக்க கடவுது என்ற ஒரு சாபத்தை பெற்று விட்டேன். நமோ நாராயண சாபம். ஓம் நமோ நாராயண. இந்த சாபத்தை நான் முறையாக மாற்ற வேண்டும் சொன்னால் சண்முகனின் திருவடியை நாட வேண்டும். ஆனால் சண்முகனுக்கு முன்மர்ந்தவன் கணபதி, காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு, கலகத்துக்கு உதவனும் நாரதன். எனது கலகம் என்று சரியாக நடக்க வேண்டும் என்றால் முதலில் யாரை தொழ வேண்டும், பிள்ளை யாரை தொழ வேண்டும்? ஏனென்றால் உலகத்தை அனைத்து விதமாக நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கும் காரணகர்த்தாவாக முழு முதற் புறாக தகழக்கூடிய மணிமரமான விநாயகன். ஏனென்றால் அவனைத்தான் ஐந்து கரத்தனை, ஆணை முகத்தனை, இந்தினி இளம்பரை போலும் எயிற்றனை, நந்தி மகனை, ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுவோம் என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய விநாயகனை தொழுது வடைகள் எல்லாம் திருப்பார் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையோடு அண்டபர்களை ஆரம்பிக்கலாம் கழகத்தை, நற்பயணத்தை. இதோ நமோ நாராயண. பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
ஓம் ஓம்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
பிள்ளையா துளி போட்டி எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
அள்ளுவோம், வைகிடுவோம், தொழில் விளைப்போம்.
அல்வோம் அல்விடுவோம் தொல்விடுவோம்.
ஆடியில் துயில்வோழி மருமகனான பிள்ளையார் துளி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். வேடமுகம் கொண்ட வடிவானவள் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க திருமேனிகள்
வேடமுகம் கொண்ட வடிவானவள் மகாவிஷ்ணுவின் ஸ்ரீரங்க திருவேதியல்.
பாழும் தெளிவேனாய் இனிக்கின்றவள்,
பாகும் தெளிதேனாய் இனிக்கின்றவள்.
நாம் படிப்பதற்கு அருளை அள்ளி கொடுக்கின்றவள் ஞான பிள்ளையார் துணி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். கண்கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவள் ஞானமூட்டியவள்.
கண் கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவள் ஞானம் ஊட்டியவள்.
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்களென்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே வாழ்வில் ஏற்றம் தரும் மௌவை பாட்டி சொன்ன அந்த பிள்ளையார் துளி போட்டு எழுதிடுவோம். கணபதியை தினம் தொழுவோமே, உயர் கல்வி செல்வோம் வீரம் பெறுவோமே.
கணபதியை தினம் பணிவோமே, வாழ்வில் கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே.
மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம்,
எங்கள் மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம்,
உங்கள் உடலிலும் செயலிலும் ஆரோக்கியம் தருமாறாத பேரின்ப சௌபாக்கியம் தரும் பிள்ளையார் துளி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம்.
எழுதிடுவோம்.
விநாயகனை தொழுது கைதட்டி ஆரவாரப்படுத்தக்கூடிய கலா ரசிகர்களுக்கு மனமார்ந்த மண்டி தண்டினை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கக்கூடிய நல்லதொரு வேளைகளை நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லோர்கள் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்று என்று நல்ல உள்ளங்களை நாடி தேடி நீண்ட இடைவெளிக்கு பண்ணி இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆக கரையிப்பட்டி மண்ணிலே காக்கும் தெய்வமாகப்பட்ட வடக்குமா செல்வி அம்மனுடைய அனுக்கிரகத்தால் இங்கே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் சகல வளங்களும் நலங்களும் பெற்று நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வீணாக்காமல் இறைவனை தொழுது இன்றளவிலும் நல்லது நடக்குமே என்ற நம்பிக்கையோடு கால் வைத்த இடம் என்னால் கால் வைத்தால் கழகம், அதனால் கலந்த நன்மை என்பார்கள். அந்த நன்மையை செய்வதற்கு நாரதன் பொறுப்பேற்றுக் கொண்ட வேளையிலே அடியர் ஒரு பொறுப்புதாரியாக இருந்து கலை பயணமும் எனது கழகத்தினுடைய பயணமும் நன்றாக நடக்க வேண்டும் என்ற காரணத்தாலே கால் வைத்த இடம் உங்களுக்கெல்லாம் தெரியும். கதையின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இது ஒரு சர்வ சாதாரண சிற்றூர் என்று. ஆனால் இந்த சிற்றூர் இருப்பது எங்கே என்றால் குறிஞ்சி நிலத்திலே. குறிஞ்சி நிலம் இருப்பது தொண்டை மண்டலத்திலே, தொண்டை மண்டலம் இருப்பது சோழ நாட்டிலே. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பெருமைகள். அப்படி பெருமைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சேர நாடு வேடமுடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு புத்துடைத்து, உலகத்திலே அனைத்து விதமான ஜீவன்களுக்கும் படியிழக்கக்கூடிய ஒரு பத்திரி தெய்வம் யார் என்று சொன்னால் அவளை காசி மாநகரத்தில் வீட்டுக்கூடிய என் தாய் அன்னபூரணி. அந்த அன்னபூரணியாகப்பட்டவள் அகில உலகத்தில் வாழக்கூடிய ஜீவன்கள் அனைவருக்கும் படியிழந்து விட்டால் அனைவரும் சோறு என்று உணவு உண்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டிற்கு மட்டும் ஏன் சோழ நாடு சோறு ஒரு பட்டம்? ஆராய்ந்து வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஏனென்றால் பசி, பட்டினி, பஞ்சம், வறுமை எது நடந்தாலும் சரி, இப்படி ஆண்டவனை கையெடுத்து கும்பிடுவதில் இந்த தமிழன் என்று சொல்லக்கூடிய இனம் எப்பொழுதுமே சளைத்ததில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஆண்டவனாகப்பட்டவன் எம்பெருமான் அவனை தஞ்சை மண்ணிலே விட்டிருக்கிறான் பெருவுடையார் என்று சொல்லக்கூடிய பிரகதீஸ்வரர். அப்பேற்பட்ட ஈசனுக்கே உலகத்தில் பிறந்த ஒரு மாமனிதன் அன்னாபிஷேகம் எடுத்து பெருமை சேர்த்து காட்டியிருக்கிறான் என்றால் அவனை பூ உலக மாமன்னன் ராஜராஜ சோழன். அதனால் தான் இந்த நாட்டிற்கு சோழ நாடு சோறுடைத்த ஒரு பட்டம். அப்பேற்பட்ட பட்டத்துக்குரிய நாயகனை நாட்டு மக்களாகிய உங்கள் சார்பிலே நன்றி மறவாத உணர்வோடு வள்ளுவன் சொன்னானே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று. அந்த நன்றிக்கு வித்தாகக்கூடிய நாயகனை, நாடிலும் போற்றக்கூடிய உலகனை, உலகமெல்லாம் போற்றக்கூடிய உத்தமனை உங்கள் சார்பிலே அடியன் இந்த பகுதிக்கு வந்த காரணத்தினாலே அன்னவர் புகழ்பாடி ஆரம்பிக்கலாம் நன்றி உணர்வோடு கழகத்தை. நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க, நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க, தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருமுடைய தலைவனே நீ வாழ்க. ஆ
வெஞ்சமரின் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோ
பெரிய கோவிதந்த
வீரராஜராஜ
சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலைநின்று வாழ்கவே,
தாரணியில் தமிழ் போல நிலை நீண்டு
வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கும் முடி சூடினான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
மூன்று நிலங்களுக்கு முடி சூடினான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான். சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான். சோழன் வழிகாட்டினான். ஆயகலை நிலைநாட்டினான்.
ஆய பல கலைகள் நிலைநாட்டினார்.
தமிழாயும் அழகருக்கு சபை கூட்டினான்.
தன்னை தமிழாய மனிதருக்கு சபை கூட்டினார்.
தூயவர் தவர் மாடி சுவை கூட்டினான். தூயவர் தவர் மாடி சுவை கூட்டினான். சோழன் தொட்டதையெல்லாம் பொன்னாக்கினான். தொட்டதையெல்லாம் பொன்னாக்கினான். சோழன் பொன்னாக்கினான். அறம் காக்க அறத்தானை உருவாக்கினான்.
அறம் காக்க அறத்தானை உருவாக்கினார்.
மரபாக்க படைத்தானை உருவாக்கினான். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான். பற்றி வணங்கிட ஆலயம் உருவாக்கினான். சோழன் உருவாக்கினான்.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
போற்றக்கூடிய நன்றி நன்றி நன்றி. நாடு போற்றக்கூடிய நாயகனை நாடிலும் சுற்று வரக்கூடிய நாரதனும் போற்றி வணங்கக்கூடிய புண்ணியமான பூமியிலே சபையறிந்து பேசு, அதிலும் சமயம் அறிந்து பேசு, இல்லை என்றால் பேசாது இருந்து பழகுன்பார்கள். வந்தாரை வாழை குடிக்கக்கூடிய மெண்டமி நாட்டிலே புண்ணியமான இந்த பூமியிலே யாராவது இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. அப்படி பார்க்கும் பொழுது இடத்தில் யாராவது இருப்பார்களா அல்லது ஏதாவது ஒரு சத்தம் கேட்கிறதா கவனித்து பார்க்கிறேன். நமோ நாராயண. பாத்தீங்களா? ம், அப்படித்தானே இருக்குது உங்களுக்கு. முதலில் கேட்டது ஆளோ லவ்ஸோ, அடுத்து கேட்டது ஆளோ லவ்வுசோ. யாரோ லவ்வுக்கு கவ்விக்கிட்டே இருக்கிறாங்க போல தெரிகிறது. அது ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் சரி. அப்படியா? என்னையா அப்ப எட்டுக்கும் பத்துக்கும் இடையில என்றீங்களா? நான் சொல்லலையா. ஏன்னா மனிதருள் மனிதர் உண்டு, மனிதருள் மிருகம் உண்டு, மனிதருள் மாணிக்கம் உண்டு, மனிதருள் தெய்வம் உண்டு என்பார்கள். ஆக மனிதருடைய எத்தனை குணாதிசயங்கள் படைத்திருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட குணங்கள் உண்டு. அந்த குணங்களை எல்லாம் ஆராய்ந்து பார்ப்பதற்காக இவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறாள் ஆளூர் சோ என்று அருமையான ஒரு சாரீரம். இந்த சாரீர படம்படைத்த மாதரசிய சங்கீத ஞானத்தோடு தலைவியாகப்பட்டவள் என்ன இனிமையாக பாடுகிறாள். அதற்கு துணையாக வந்த தோழியோ கூவிக்கொண்டே இருக்கிறாள். இன்று இரண்டு பெண்களையும் பார்க்கும் பொழுது எனக்கு பழைய நினைவு வருகிறது. ஒருவேளை சூளமங்கம் சகோதரிகளாக இருப்பார்களோ என்று. இருவருமே பாட்டுக்கு உன்னில் நானா என்னில் நானா என்னை காட்டி நீயா என்று பெருமைப்படுத்தக்கூடிய சாரீரம் வளம் இருக்கிறது. ஏன்னா சாரீரம் என்று சொல்லக்கூடியது இந்த குரல், சரீரம் என்று சொல்லக்கூடியது உடல். சரீரம் என்று சொல்லக்கூடிய இந்த உடல் கெட்டுவிட்டால் சாரீரம் என்று சொல்லக்கூடிய குரல் விட்டுவிடும் என்பார்கள். உண்மையிலே இந்த இரண்டு பெண்மணிகளுக்கு சரீரமும் சாரீரமும் சரியாக இருக்கிறது. ஏன்னா உதியம் பார்த்தா உத்தரத்துக்காக ஆதராண்டுவேன். சில பேர்த்த பார்த்தாச்சுன்னா ஆளு முரட்டாளா இருக்கும், இந்த ஒன்றரை கட்டைக்கு மேல பாட மாட்டாங்க. சில பேர் என்னன்னா ஆளு ஒல்லியா இருப்பான், பாட்டு வீச்சு வீச்சு கத்திக்கிட்டு இருப்பேன். இதெல்லாம் காலத்துடைய கட்டாயமாக கடவுள் கொடுத்த வரமாக. அதே போல அதனால இவள் பாடக்கூடிய சங்கீத மாணவதை சலங்கை கிட்ட மாதுவாக சந்திக்கலாமா?
ஒரு பொன்மானை நான் காண தகுதிமிதோம், ஒரு அம்மாடை நான் ஆட தகுதிமிதோம். சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமிதோம், ஒரு அம்மானை நான் ஆட தகுதிமிதோம். தகதிமிதோ தகதிமிதோ தகதிமிதோம். தாதரி தந்தரிதா தகது தந்தரிதி தாதரி தந்தரி தகது தந்தரி தத்தீங்கின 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 ததா. சரகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ.
தாமரை பூ மீது விழுந்தனவோ.
இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாவம் உன் கைகளோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்து கிளி கால்கள் முளைத்ததென்று நடை போட்டான்.
கால்கள் முளைத்து அங்கு நடை போட்டான்.
நதிகளும் மலையினிலே நதிகள் நடைதீரவே அதில் பரதந்தான் துளி வைத்து பூ போல பூசார மனமெங்கு மனம் வீசுது, எந்த மனமெங்கு மனம் வீசுது.
சலங்கையிட்டால் ஒரு மாது
சங்கீதம் நீ பாடு. நாதியம் தின்னாதியம் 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 தின்னா தித்தாதிக்கு திக்கு தித்தாதிக்கு திக்கு தித்தாதிக்கு திக்கு தித்தாதிக்கு திக்கு தான தான திக்கு தான தான திக்கு தான தான. சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேற அது நாளை உள்கல்லம்.
அரங்கேற அதுதான் உன் எண்ணம்.
மேகத்தை மறந்திட வானத்தில் சுயம்வரம் நடத்திடும் வானவே உள்வண்ணம். இடைகள் வீணழகில் இரண்டு குணத்தை கொண்ட புதிய நோபுறாவை மீட்டி சென்றாள்.
புதிய தம்புராவை மீட்டிச் சென்றார்.
காலை நிலா மேனியிலே சுளைப்பால சுவை கண்டே, அந்த கட்டுடை முட்டுடை புதிராவள் சதிராடி மதிதன்னில் கவி சேர்க்குது, எந்த மதிதன்னில் கவி சேர்க்குது.
சலங்கையிட்டால் ஒரு மாது
சங்கீதம் நீ பாடு, அவள் விழிகளில் ஒரு அதை காண்பதில் எங்கள் பரவசம்.
பரவசம்,
ஒரு புல்மாடை நான் காட தகதிவிதோம், ஒரு அம்மாடை நாடாட தகதிவிதோம் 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 தோம் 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 தோம். சலங்கை இட்டவதை கைதட்டி ஆரவாரப்படுத்திய கலா ரசிகர்களுக்கு மனமார்ந்த நன்றி மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். இப்படி நீ எல்லாம் கைதட்டணும், அந்த கைதட்டை பார்த்து நாங்கள் மனசு ஆத்ம சாந்தி அடையணும் அப்படின்னா அதற்கு காரணம் முதலிலே கரையிப்பட்டி மேடைக்குண்டு எப்பொழுதுமே சிறந்த நடிகர்கள் அமையும். அது வடக்கு வாட்சி நம்மளுடைய அனுக்கிரகத்தாலே எப்பொழுதும் குறைஞ்ச நடிகர்கள் இந்த மேடைக்கு வருவது கிடையாது. இந்த மேடையாக இருக்கட்டும் அந்த மேடையாக இருக்கட்டும் சிறப்பான நடிகர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் நமது பகுதியிலே எங்களை போன்ற பலவிதமான கலைஞர்களை ஒரு பெற்ற தந்தை ஸ்தானத்தில் இருந்து உருவாக்கி கொடுக்கக்கூடியவர் அன்பு அப்பா நமது கீழவளவை சேர்ந்த ஏ எஸ் மணியன் அவர்களுக்குத்தான் முக்கியத்துவமான முதல் நன்றி. அது மட்டும் கிடையாது, அவர் அமைப்பு மட்டும் போறதால் போதுமா, ஆனால் இங்கே இருக்கணும். இந்த ஒளிபெருக்கி ஏ எஸ் மணியுடைய ஒளிபெருக்கியில் விட்டாச்சுன்னா நம்ம பாடிக்கிட்டே இருக்கலாம், விடிய விடிய எம்பிட்டு பாட்டு வேணாலும் பாடலாம். அதற்கு காரணம் இந்த ஒரு உறுதுணை, அந்த ஒரு ஒற்றுமை வேணும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மை ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. தாழ்வான விஷயத்தை விடுத்து விட்டு உயர்வான விஷயத்தை உன்னதமாக நாம் நோக்கி பார்க்க வேண்டும். என்ன ஒரு இனிமையான சாரீர வளத்தோடு பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். எப்படியெல்லாம் பார்க்க முடியுது. இந்த நந்தவனம் பார்த்து பார்த்தா உலகத்தில் இதில் கைவண்ணம் இருக்க பாருங்க. நமது கீழவளவு பன்னீர் சீன் கம்பெனி உண்மையிலேயே இயற்கையிலேயே நம்ம நந்தவனத்தை பார்த்தது கொண்டிருக்கிறது. பச்சை புல்வெளியிலே படர்ந்திருக்கக்கூடிய பனித்துளிகள் எண்ணற்ற ராகங்கள் எங்களுக்கு தெரியும் என்று கண்ணங்கர் கவிக்குள்கள் கவிவாடி கொண்டிருக்கின்ற அற்புதமான வேலை. அழகுமிக்க நந்தவனம் இது யாருக்கு சொந்தவனமோ என்று என் மனம் சிந்தனை துண்டுபடுகிறது. எத்தனை விதமான மலர்களும் இந்த பூஞ்சோலையிலே வாஞ்சோலை கிளிகளாக நிறம் நிறம் மாறாத பூக்களாக ஆயிரம் மலர்களாக பூத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம்
மலர்களே மலருங்கள்,
அமுத கீதம் ஆடுங்கள் ஆடுங்கள் காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள். வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம்.
வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம்.
மனதில் உள்ள கவிதை கோடு மாறுமோ? ராகங்கள் நூறு, பாவங்கள் நூறு, உள் பாட்டு மேல் பாட்டு கொள்ளவோ. ஆயிரம் மலர்களே
மலருங்கள்.
கோடையில் மழை வரும் வசந்த காலம் மாறலாம்.
கோடையில் மழை வரும் வசந்த காலம் மாறலாம்.
எழுதி செல்லும் இதயம் கைகள் மாறுமோ?
பூமியில் மேகங்கள் ஓடியாடும் யோகமே. பூமியில் மேகங்கள் ஓடியாடும் யோகமே.
மலையின் மீது ரவி உலாவும் நேரமே.